ரஜினியோடைய ஜெயிலர் படத்தை தொடர்ந்து வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வரார். இதற்கிடையில ஐஸ்வர்யாவுடைய இயக்கத்தில் லால் சலாம் என்ற படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருந்தார். இந்த படம் பொங்கலுக்கு வெளியாக உள்ள நிலையில இந்த படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு. அதாவது அநேகமாக பொங்கலுக்கு நிச்சயமாக ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச்சு போயிட்டு இருக்கு. அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரஜினி தற்போது மீண்டும் பரபரப்பாக பல படங்களை நடிச்சிட்டு வராரு. ஜெயிலர் படத்தோட வெற்றி அவருக்கு புது உத்வேகத்தை தந்திருக்கு. நெல்சனோட இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று 700 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் புகழ் ஞானவேலோட இயக்கத்தில் வேட்டையன் என்ற படத்தில் நடிச்சிட்டு வராரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஜெய்பீம் படத்தை போலவே பார்த்தீங்கன்னா இந்த படமும் ஒரு சமூக சார்ந்த பிரச்சனையை பற்றி படமாக இருக்கும்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. மேலும் ரஜினி இந்த படத்தில் நடிப்பதனால வேட்டையன் திரைப்படம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த படம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதற்கிடையில ரஜினி தன் மகள் ஐஸ்வர்யாவோட இயக்கத்தில் லால் சலாம் என்ற படத்தில் நடிச்சிருந்தார். விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நாயகர்களாக இந்த படத்தில் நடிக்க ரஜினி சிறப்பு தோற்றத்தில் இந்த படத்தில் நடிச்சிருந்தார். மொய்தீன் பாய் என்ற ரோலில் ரஜினி லால் சலாம் படத்தில் நடிக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் லால் சலாம் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையில வெளியாக இருப்பதா அறிவிப்புகள் வெளியானது. ஆனால் அதற்கு தற்போது சிக்கல் ஏற்பட்டிருக்காம். லால் சலாம் படம் ஓடிடி ரைட்ஸ் இன்னும் விற்கப்படவில்லையா. இதன் காரணமாக லால் சலாம் படத்தோட வெளியீடு தள்ளி போகவும் வாய்ப்பு இருக்கிறதா கோலிவுட் வட்டாரத்தில் பேசிட்டு வராங்க. ரஜினி நடித்த திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் இன்னும் விற்கப்படவில்லை என்ற தகவலும் கேட்டு ரசிகர்கள் ஆச்சரியத்தில் இருக்காங்க. சமீபத்தில் ஜெயிலர் என்ற வெற்றி படத்தை கொடுத்த தலைவருக்கே இந்த நிலைமையா என்ற ரசிகர்கள் கூறி வராங்க. ஆனால் ஓடிடி தளங்களில் மாதத்துக்கு ஒரு படம் தான் வாங்க இருப்பதா ஒரு முடிவை எடுத்திருக்காங்களாம். இது வருட கடைசி என்பதனால ஏற்கனவே முன்னணி ஓடிடி தளங்கள் இந்த வருடத்துக்கான படங்களை வாங்கிவிட்டதாகவும் அடுத்த வருடம் தான் படங்களை வாங்க இருப்பதாகவும் ஒரு தகவல் வருது. அதன் காரணமாக தான் ரஜினி நடித்த லால் சலாம் திரைப்படத்தோட ஓடிடி உரிமை இன்னும் விற்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தகவல் போயிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லால் சலாம் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாக வேண்டும் என்பதே ரசிகர்களோட விருப்பமாக இருந்துட்டு வருது. ஆனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு இது வரைக்குமே தெரியல. வெளியாகுமா இல்லை வெளியாகாமல் போகுமா? அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் நடித்த ஒரு படம் வந்து, அதாவது ஏஎல் விஜய் எடுத்த அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 சொல்லிட்டு ரெண்டு படமாக எடுத்திருக்காங்க. அந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து நிச்சயமாக நம்ம ரஜினியோடைய லால் சலாம் தள்ளி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜனவரி 26 அப்போ தங்கலான் படம் ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தங்கலான் படம் வந்து ரிலீஸ் வந்து தள்ளி போனதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோடைய லால் சலாம் படம் அந்த தேதியை குறி வச்சு ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. உங்கள் கருத்து என்னன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.